Welcome to VINI s cars. இப்போ வந்து நீங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம வந்து ஆக்டிங் சர்வீஸ் நம்ம பண்ணிட்டு தான் இருக்கிறோம். நான் வேறு டிரைவர் ஸ்விட்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன். முடியாத பட்சத்துக்கு நானும் போவேன். அது மட்டுமே கிடையாது, நம்ம வந்து கார் வந்து வாங்குறது விற்கிறது வந்து ரொம்ப தரமாக பண்ணிகிட்டு இருக்கோம். அதாவது நம்ம இப்போ ஒருத்தங்க ஓட்டிகிட்டு இருக்காங்க, அவங்க வீட்டில் வந்து அந்த கார் நீங்கள் சேல் பண்ணணும் அப்படின்னா கூட நீங்கள் தாராளம் நீங்கள் நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம். அது மட்டுமே கிடையாது, நீங்கள் கார் வந்து வாங்கணுன்னா கூட நீங்கள் நம்ம ஒரு கார் ஒருத்தவங்கள்ட்ட வந்து எடுக்கிறோன்னா நம்ம எடுத்ததை நீட்டாக மெக்கானிக் செட்டில் விட்டு வேலை பார்த்தா நீட்டாக நம்ம செட்டில் கொண்டு விடுவோம். நம்மளோட செட் இருக்குது, கார் செட் இருக்குது. நீங்கள் வேணால் வந்து விசிட் பண்ணி பார்க்கணுன்னா கூட நீங்கள் நம்மளை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். அது மட்டுமே கிடையாது, உங்களுக்கு ஆக்டிங் சொல்லியாச்சு. உங்களுக்கு வண்டி வேணும் அப்படி சவாரிக்கு வண்டி வேணும்னா கூட கார்லேருந்து சின்ன கார்லேருந்து பெரிய காரு, அது மேலே அதிகமாக போகிறதுக்கு ஒரு 20 பேர் போகிற மாதிரி வேன் எல்லாமே நம்ம அரேஞ்ச் பண்ணி தரலாம். கார் வந்து நம்மகிட்ட இருக்குது. இங்கே எல்லாமே நம்ம ஃபெசிலிட்டி எல்லாமே நம்ம சூப்பராக பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். யாருக்கு எப்போ வேணுமோ நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, கார் விற்கணும். டைம் முடிஞ்சு. Thank you.